பழைய ஏற்பாட்டு காலத்திலேயே தேவன் ஜனங்களை அனுப்பி திரும்புங்கள் என்று சொல்றார். புதிய ஏற்பாட்டு காலத்திலே சொன்னார். 2 ராஜாக்கள் புஸ்தகம் 17வது அதிகாரம் 13வது வசனத்தை நீங்க வாசிப்பீர்களே ஆனால் அங்க பொல்லாத வழியை விட்டு திரும்புன்னு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. வாசிங்க.
நீங்கள் உங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி நான் உங்கள் பிதாக்களுக்கு கட்டளையிட்டதும் என் ஊழியக்காரராகிய தீர்க்கதரிசிகளை கொண்டு உங்களுக்கு சொல்லி அனுப்பினதுமான நியாயப்பிரமாணத்தின்படியெல்லாம் என் கற்பனைகளையும் என் கட்டளைகளையும் கை கொள்ளுங்கள்.
எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 35வது அதிகாரம் 15வது வசனம் வாசிங்க.
நீங்கள் அந்நிய தேவர்களை சேவிக்கும்படி அவர்களை பின்பற்றாமல் அவனவன் தன் பொல்லாத வழி விட்டு திரும்பி.
பாருங்க, அவன் அவன் உங்களுக்கு தெரியும் நீங்க எது தப்பு பண்றீங்க, உங்களுக்கு தெரியும் எதுல இருந்து நீங்க திரும்பணும், நீங்க திரும்பி தான் ஆகணும். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 18வது அதிகாரம் 30வது வசனம் வாசிங்க. எசேக்கியேல் 18:30.
ஆகையால் இஸ்ரவேல் வம்சத்தாரே, நான் உங்களில் அவனவனை அவனவன் வழிகளில் தக்கதாக நியாயந்தீர்ப்பேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார்.
ம் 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 பாருங்க, நீங்க மனம் திரும்புங்கள்,
நீங்கள் மனம் திரும்புங்கள், உங்களுடைய எல்லா மீறுதல்களையும் விட்டு திரும்புங்கள்.
உங்களுடைய எல்லா மீறலையும் விட்டு திரும்புங்கள்.
அப்பொழுது அக்கிரமம் உங்கள் கேட்டுக்கு காரணமாக இருப்பதில்லை.
சரி, இந்த 3 வசனமும் பழைய ஏற்பாட்டு காலத்துல தீர்க்கதரிசிகளை கொண்டு ஆண்டவர் சொல்லக்கூடியதான காரியங்கள். இனி புதிய ஏற்பாடு நீங்க பார்த்தா உங்களுக்கே தெரியும். யோவான் ஸ்நானம் குறித்து சொல்லப்பட்டு மத்தேயு 3:2 சொல்லப்பட்டு யோவான் ஸ்நானுடைய முதல் பிரசங்கம் என்ன? மனம் திரும்புங்கள் என்று சொல்றார். இயேசு கிறிஸ்துடைய முதல் பிரசங்கம் என்ன? மத்தேயு 4 அதிகாரம் 17வது வசனம், மனம் திரும்புங்கள் என்று சொல்றார். பேதுரு அப்போஸ்தலருடைய முதல் பிரசங்கம் என்ன? அப்போஸ்தலர் 2 அதிகாரம் 38வது வசனம் சொல்கிறார், மனம் திரும்புங்கள் என்று சொல்றார். பவுல் அப்போஸ்தலருடைய பிரசங்கம் என்ன? அப்போஸ்தலருடைய புஸ்தகம் 17 அதிகாரம் 30வது வசனம், மனம் திரும்புங்கள் என்று சொல்றார். எல்லாத்துக்கும் மேலாக கடைசி புஸ்தகம் 7 சபைக்கு எழுதுறாரு. அந்த சபைக்கு எழுதும் போதும் அங்க என்ன சொல்றாரு தெரியுமா? நீ சபைன்னு எல்லாம் சொல்லலாம், நீ பரிசுத்தவான் எல்லாம் சொல்லலாம், ஒழுங்காயிரு, உன்ட ஒரு அனுபவம் கிடையாது, மனம் திரும்புன்னு சொல்றாரு. வெளிப்படுத்தின விசேஷம் 2 அதிகாரம் 4-5 வசனங்களை வாசிங்க.
ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறையுண்டு.
ம் ம்
ஆகையால் நீ இன்ன நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக.
ம் ம்
இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்கு தண்டை அதனிடத்திலிருந்து நீக்கி விடுவேன்.
மனம் திரும்பிதான் ஆகணும். மனம் திரும்புங்கள் என்று கட்டளையிட்டார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. மனம் திரும்பாம போனா கெட்டு போவீங்க, இந்த உலகத்திலே உங்களுக்கு தண்டனை உண்டுன்னு வேதம் சொல்ல இருக்கிறது. மனம் திரும்பி அதுக்கு பிறகு உள்ள அனுபவங்கள் அடைவீர்களானால் பரலோக ராஜ்யம் பிரவேசிக்கும். மனம் திரும்புதல் அவ்வளவு முக்கியம். மனம் திரும்ப வேண்டும் என்பதை தேவன் அதிகமாக எதிர்பார்க்கிறார் என்பதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மனம் திரும்பினேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வேஷம் தரித்தவங்களா இருக்கிறாங்க. உண்மையிலேயே ஒரு மனுஷன் மனம் திரும்பினா அவன்கிட்ட என்னென்ன கனிகள் இருக்கும்? முதல் கனி, அவன் ஜெபிக்கிற மனுஷனா இருப்பான். ஏன்? நான் இப்படிப்பட்ட பாவியாய் போனேன், எனக்கு மன்னிப்பு தந்தாரு, விடுதலை தந்தாரு, நான் அவருக்கு நெருக்கமா இருக்குன்னு ஒரு எண்ணம் இருக்கும். அடுத்தது அந்த வேத வசனத்தின் மீது அவனுக்கு ஒரு தாகம் வாஞ்சி இருக்கும். அடுத்தது சுய கட்டுப்பாடு அவனுக்கு இருக்கும். இது வரைக்கும் நான் இப்படி இருந்துட்டேன், இது வரைக்கும் என்னால இவ்வளவு இடர்ல வந்து போச்சு, என்னால இவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டு போறோம், இனி நான் இப்படி இருக்க மாட்டேன். அவன் இச்சை அடக்கம் உள்ளவனும் சுய கட்டுப்பாடு உள்ளவனுமா இருப்பான். அடுத்தது என்ன? அவன் தாழ்மை உள்ளவங்களா இருப்பான். இதுதான் நான் காணல. எல்லாருக்குள்ளேயும் பிசாசு தான் இருக்கான், என்னை விட்ட வேற யாரும் இல்லை. ஆக அந்த இருமாப்பு, நான் உன்னை காட்டுல நான் குறைஞ்ச ஆளு கிடையாது. ஆனா தாழ்மை தேடி கண்டுபிடிக்கவே முடியல. ஆனாலும் சொல்வியே நான் மனம் திரும்பிட்டேன். இல்ல, அடுத்த கடைசி பாயிண்ட் என்ன? பிறரோட ஐக்கியமா இருப்பாங்க. அப்ப மனம் திரும்பிட்டேன்னு சொல்லிட்டீங்க, உங்க ஜீவியங்களை பாருங்க, கனி இருக்கா? ஜெப ஜீவியம் இருக்கா? அந்த வேதத்துக்கு மீது ஒரு தாக வாஞ்சை இருக்கா? சுய கட்டுப்பாடு இருக்கா? நீங்க தான் பார்க்கணும். தாழ்மை இருக்கா? நீங்க தான் பார்க்கணும். அடுத்து என்ன? அடுத்தவங்க கூட ஐக்கியமா உங்களுக்கு போக முடியுதான்னு பாருங்க. அன்பு இல்லையில் ஒண்ணு இல்லை. எனக்கு எல்லா வரமும் இருக்கு, தீர்க்க தரிசன வரம் அது இருக்கு, இது இருக்கு, விசுவாசம் இருக்கு, எல்லாம் சரிதான். அன்பு இல்லையில் குப்பை. எத்தனை பேருக்குள்ள அன்பு இருக்கு? அன்புனா எனக்கு தெரிஞ்ச சிம்பிள் இது மன்னிக்கிறது. எத்தனை பேரால மன்னிக்க முடியுது? எத்தனை பேரால அன்பு செய்ய முடியுது? யோசிங்க.